SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 30-04-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திருத்தியை திதி மதியம் 2:12 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம் மாலை 4:17 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அக்ஷய திருத்தியை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. எல்லோருமே அல்லோகல்லப்பட்டுக்கிட்டு இருப்போம். அதாவது இப்ப ஏதோ நகையை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நகை வாங்குவதோடு நிற்காமல் அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். இது போக இந்த நாளானது கிருத்த யுகாதி நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இது போக இந்த நாளிலே பலராமர் ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. பகலாமுகி ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. ராஜமாதங்கி ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இந்த பகலாமுகி ஜெயந்தி, ராஜமாதங்கி ஜெயந்தில இந்த ஸ்ரீ வித்யா உபாசனையில் இருப்பவர்கள் இந்த நாளிலே விசேஷமாக பூஜைகளை செய்வார்கள். இது போக மங்கையர்க்கரசியார் குரு பூஜை அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம். குறிப்பாக கடனை மட்டும் வாங்காதீர்கள். கடன் வாங்கினோம் இந்த நாள்ல அப்படின்னு சொன்னோம்னா மேலும் மேலும் கடன் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த நாளிலே நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயமானது நன்றாக வளர்ச்சி பெறும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நம்முடைய செயல் திட்டங்களை இந்த நாளிலே அமைத்துக் கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:52, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:20, சந்திர உதயம் என்பது காலை 7:57, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 9:15 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:19 முதல் காலை 5:51 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 12:06 முதல் 1:39 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:25 முதல் 8:59 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:32 முதல் மதியம் 12:06 வரையிலும் சம்பவிக்கிறது.
தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:32 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம், பகல் 12:31 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.